நடிகர் சிவக்குமார் காரைக்குடி கம்பன் மணிமண்டபத்தில் நடந்த விழாவில் ஒரு முதியவர் அளித்த பொன்னாடையை தூக்கி எறிந்துவிட்டு போனது இன்று முழுவதும் ஹாட் டாபிக்காக பேசப்படுகிறது. சில ஆண்டுகள் முன் செல்பி எடுக்க வந்த ஒரு பையனின் மொபைலை வாங்கி சிவக்குமார் தூக்கி எறிந்தது ஞாபகம் இருக்கும். அந்த விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையான நிலையில் இன்று மீண்டும் அப்படி ஒரு பாதகச் செயலை செய்தது சரியா என்பதே பல நெட்டிசன்களின் கேள்வி. முதலில் செல்போனை த முதலில் செல்போனை தட்டிவிட்டதாவது சின்ன பையன். ஆனால் இதில் பொன்னாடை போர்த்த வருவது பெரிய மனிதர். அவர் கொண்டு வரும் பொன்னாடையை இப்படி தட்டிவிட்டு செல்வது எவ்வகையில் நியாயமாகும்? சிவக்குமார் பல இலக்கிய கூட்டங்களில் புராண இதிகாச நூல்களில் இருந்து விளக்கங்கள் சொல்பவர். இனிமேல் இதெல்லாம் பேசுவதற்கு சிவக்குமாருக்கு தகுதி இருக்கா என்பதே கேள்வி. சிவக்குமாரின் அப்பா ஒரு மகானை போல் வாழ்ந்தவராம். ஊர் மக்கள் எல்லாம் அவரை தெய்வம் போல வணங்குவார்களாம். தான் இறக்கப் போகும் தான் இறக்கப் போகும் தேதியை கூட சரியாக சொன்னவராம். மிக உயர்ந்த புண்ணிய மனிதர் என சொல்கிறார்கள். அப்படி புண்ணியம் செய்த முன்னோர்களால் தான் சிவக்குமார் இப்படி நாடு தெரிந்த ஒரு மனிதராக விஐபியாக இருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொள்ளும் காலம் எப்போதுதான் வரும்?